நடிகர் நெப்போலியன் இவருடைய உண்மையான பெயர் குமரேசன் துரைசாமி. நடிகர் சின்னி ஜெயந்த் இவருடைய உண்மையான பெயர் கிருஷ்ணமூர்த்தி நாராயணன். நடிகர் மம்முட்டி இவருடைய உண்மையான பெயர் முகமது குட்டி. நடிகர் கவுண்டமணி இவருடைய உண்மையான பெயர் சுப்பிரமணியன் கருப்பையா. நடிகர் விஜய் சேதுபதி இவருடைய உண்மையான பெயர் விஜய குருநாத சேதுபதி. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் அவருடைய உண்மையான பெயர் திலீப் குமார். கவிஞர் கண்ணதாசன் இவருடைய உண்மையான பெயர் முத்தையா. இயக்குனர் பாரதி ராஜா இவருடைய உண்மையான பெயர் சின்னசாமி. நடிகர் விவேக் அவருடைய உண்மையான பெயர் விவேகானந்தன். நடிகர் விக்ரம் இவருடைய உண்மையான பெயர் கென்னடி ஜான் விக்டர். நடிகர் ராமராஜன் இவருடைய உண்மையான பெயர் குமரேசன். நடிகர் விஜயகாந்த் இவருடைய உண்மையான பெயர் விஜயராஜ். நடிகர் அர்ஜுன் இவருடைய உண்மையான பெயர் சீனிவாச சர்ஜா. நடிகர் தனுஷ் இவருடைய உண்மையான பெயர் வெங்கடேஷ் பிரபு. நடிகர் சத்யராஜ் இவருடைய உண்மையான பெயர் ரங்கராஜ். நடிகர் சூர்யா இவருடைய உண்மையான பெயர் சரவணன். நடிகர் வடிவேலு இவருடைய உண்மையான பெயர் குமார வடிவேலு. நடிகர் எஸ் ஜே சூர்யா இவருடைய உண்மையான பெயர் ஜஸ்டின் செல்வராஜ். நடிகர் கமலஹாசன் இவருடைய உண்மையான பெயர் பார்த்தசாரதி. நடிகர் ரஜினிகாந்த் இவருடைய உண்மையான பெயர் சிவாஜி ராவ் கெய்க்வாட். நடிகர் பார்த்திபன் இவருடைய உண்மையான பெயர் மூர்த்தி. நடிகர் நிழல்கள் ரவி இவருடைய உண்மையான பெயர் ரவிச்சந்திரன் சமண்ணா. நடிகர் சுந்தர் சி இவருடைய உண்மையான பெயர் விநாயகர் சுந்தர்வேல். நடிகர் விதார்த் இவருடைய உண்மையான பெயர் வெங்கட சுப்பிரமணியன். நடிகர் சிவகுமார் இவருடைய உண்மையான பெயர் பழனிசாமி. நடிகர் கருணாஸ் இவருடைய உண்மையான பெயர் கருணாநிதி சேது. நடிகர் கார்த்திக் இவருடைய உண்மையான பெயர் முரளி கார்த்திகேயன். நடிகர் விஜய் ஆண்டனி இவருடைய உண்மையான பெயர் பிரான்சிஸ் ஆண்டனி சைரல் ராஜா. நடிகர் விஜயகுமார் இவருடைய உண்மையான பெயர் பஞ்சாக்சரம் ரங்கசாமி பிள்ளை. நடிகர் ஆதி இவருடைய உண்மையான பெயர் சாய் பிரதீப். நடிகர் ஜீவா இவருடைய உண்மையான பெயர் அமர். நடிகர் விஜய் இவருடைய உண்மையான பெயர் ஜோசப் விஜய். நடிகர் ராஜ்கிரண் இவருடைய உண்மையான பெயர் மெய்தீன் அப்துல் காதர்.